ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை கேட்டுக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த கதையினுடைய தொடர்ச்சி. நேற்று கூட அந்த பார்த்தோம் அந்த முழு கதையும். அந்த மோகினி பெண்ணுடைய தலைவி அந்த வாலிபருடன் சரி ஏழு நாள் போயிட்டு வருகிறேன் அப்படி என்று ஏழு வருடங்களாகி வரவில்லை. அந்த கதையை அந்த மோகினி பெண்களிடம் சொல்லி முடித்து அந்த கதையை கேட்ட அந்த மோகினி பெண்கள் அதிசயத்து விட்டார்கள். யாரு? மோகினி பெண்கள். இரக்கம் வாய்ந்த காருண்ய புருஷரே, ராணியை பார்க்க உங்களுக்கு நிச்சயம் நாங்கள் உதவி செய்கிறோம். அவளிடம் நீங்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று கூறி ஆத்திமை தங்கள் இல்லத்திலே வைத்து கொண்டார்கள். மறுநாள் அவர்கள் எதிர்பார்த்தபடி ராணி வரவில்லை. மூன்றாவது நாள் தான் அந்த அல்கன்பரி என்ற அந்த மோகினி ராணி அந்த உத்தியான வனத்திற்கு விஜயம் செய்தாள். தக்க மரியாதையுடன் சரி அந்த மோகினி பெண்கள் அவளை வரவேற்றார்கள். சிறிது நேரம் ராணி அந்த சிரம பரிகாரம் செய்தானதும் மோகினிகளில் ஒருத்தி ஆத்திம் இருக்கும் இடம் சென்று அவரை அழைத்து வந்து தூரத்திலிருந்து ராணியை சுட்டி காட்டினாள். தங்க ஊஞ்சலிலே தங்க சிலையை போல அமர்ந்திருந்தாள் அந்த ராணி. அவள் எழிலையும் சரி அவள் ஒயிலையும் சரி கண்ட ஆத்தி அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டார். ஆனா சங்கமுகத்துல பிராமண குழந்தைகளுக்கு பாபா என்ன அறிவுறுத்துகிறார்? எந்த பாபா? பரந்தாமத்தில் இருக்கக்கூடிய ஒளியாக இருக்கக்கூடிய சிவபாபா யாருடைய தேகத்தையும் பார்க்கக்கூடாது, யாருடைய அந்த அவமானத்தையும் பார்க்கக்கூடாது, ஆத்துமா அப்படின்று சொல்லியிருக்கின்றார். ஆனா இந்த வரக்கூடிய கடை கதையில பாருங்க எப்படி இருக்குது. எல்லாம் உடலை சார்ந்ததாக இருக்கிறது, வெளிப்புறமாக சார்ந்ததாக இருக்கிறது. அந்த அழகில் மயங்கிய பொழுது அவரையும் அறியாத ஒரு வகை உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது. ஆனால் அவருடைய அந்தராத்மா மட்டும் என்ன சொல்லுது? விழித்து கொண்டிருந்தால் நிலை தவறவில்லை. ஆத்தி விழித்து கொண்டு விட்டார். இவள் யாருடைய சொத்து? பிறருடைய சொத்து. அதாவது அந்த நண்பனுடைய காதலி அவர். அவனுக்காக அல்லவா இவளை கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கிறாய், இப்பொழுது இவளை கண்டு நீ மோகிப்பது நீதியா என்று அவருடைய ஆத்மா வந்து கேட்டது, அந்தராத்மா. ஆனாலும் அவரால் கட்டுப்படுத்தி கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு ஏதோ இனம் தெரியாத ஒரு வகை உணர்ச்சி அவரை மயக்கமுறை செய்து விட்டது. கிருகிருத்து கீழே விழுந்து விட்டார். ஆத்தியுமே கீழே விழுந்து விட்டார் அந்த காருண்ய புருஷரே.
இது போல மூன்று நாட்கள் வரை அவர் அன்ன ஆகாரமின்றி மயக்கத்தில் ஆழ்ந்து போயிருந்தார். நான்காவது நாள் அவர் செவியில ஏதோ ஒரு ஓசை கேட்டது. என்ன ஓசை? ஆத்திம், இன்னுமா மயக்கம்? விழித்தெழு. நீ நாடி வந்த காரியத்தை விட்டு வேறெதிலோ உன் உள்ளத்தை நாட்டமடைய செய்து விட்டாய். ஆண்டவன் முன்பாக நீ குற்றவாளியாக நிற்க நீயே பாதை அமைத்துக் கொள்கிறாய், எச்சரிக்கையாய் இரு அப்படி என்று. அதை கேட்டதும் ஆத்தியம் தூக்கத்திலிருந்து விழிப்பதை போல விழித்தெழுந்து விட்டார். சுற்றும் முற்றும் பார்த்தார். ஒருவரையும் அங்கு காணவில்லை. ஆண்டவனே, என்னை மன்னிப்பீராக என்று மனநொந்து வேதனைப்பட்டார் ஆத்தியம். சிறிது நேரத்தில் மோகினி பெண்கள் அவரை பார்த்து போவது ஆத்தியம் அவர்கள் நோக்கி, என்னை தயவு செய்து உங்கள் ராணியிடம் அழைத்து செல்லுங்களேன் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டார். எங்கள் சக்திக்கு மீறியதையே சொல்கிறீர்களே, எங்களால் முடியுமானால் அப்பொழுதே உங்களை அழைத்து சென்றிருக்க மாட்டோமா? அப்படி நாங்களே நேரடியாக அழைத்து செல்ல வேண்டுமானால் உங்களை கைதியாகி இழுத்து சென்று அந்த ராணியின் முன்னால் விட முடியுமே தவிர வேறு வழியே இல்லை என்று ஒரு மோகினி பெண் சொன்னார். சரி, எப்படியாவது இழுத்து செல்லுங்கள், அவளை சந்தித்து பேசினால் போது என்று கெஞ்சினார் ஆத்திம். மோகினி பெண்கள் அதற்கு இசைந்து ராணியை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். மூன்று தினங்கள் ஒரு வாரம் அது கடந்து விட்டது. ராணி அல்கன்பரி அன்று மாலை என்றுமில்லாத குதூகலத்தில் ஆழ்ந்து போயிருப்பதை அவளது முகத்தில் கோலமிட்ட அந்த கோலாகல ரேகை எடுத்து கூறியது. இதுதான் சமயம் என்று அவளை அணுகினார் மோகினி பெண்களை சிலர். ராணி பிபி என்று அழைத்தால் ஒரு ஒரு மோகினி பெண் மெல்லிய குரலில் என்ன என்ற பாவனையில் லேசாக தலையசைத்தாள் அந்த ராணி. மறுபுறத்தில் உள்ள அந்த மோகினி பெண் அப்படி தயங்கி தயங்கி போகிறார். என்ன தயக்கம், சொல்ல வந்ததை சொல்லு அப்படி என்று உற்சாகப்படுத்தினார் அந்த மோகினியுடைய ராணி. மனிதருள் மாணிக்கம் போன்ற ஒரு மானிடன், அழகான வாலிபன், எப்படியோ வழி தவறி நம்முடைய எல்லைக்குள் வந்து விட்டான் என்று கூறி நிறுத்தி கொண்டாள் அந்த மோகினி பெண் ஒருத்தி. அதற்குள் இன்னொரு மோகினி பெண் தொடர்ந்து சொல்கின்றார், உங்கள் திவ்ய தரிசனத்தை காண வேண்டுமா? என்ன என்று ஆத்திரத்தோடு சிறிது ஆச்சரியத்தோடு கேட்டாள் அந்த ராணி. பாவம், உங்கள் மேல் தன் உயிரே வைத்திருக்கிறான். நீங்கள் அவனுக்கு இந்த சமயம் தரிசனம் கொடுக்க தவறுகளானால் மடிந்தே போய்விடுவான் போல தெரிகிறது. இப்பொழுதே பாதி உயிர் ஒடுங்கிவிட்டது என்று பசுப்பினால் இன்னொரு மோகினி பெண். அதை கேட்டுக்கொண்டிருந்த ராணி தன் சிந்தனையை சிறகை எங்கேயோ பறக்க விட்டிருந்தாள்.
ஆனால் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்புதான் சந்தித்த காதலனையும் சரி, அவன் தனக்கு தந்த இன்ப சுகத்தையும் சரி, தன் மனக்கண் முன்னே நிறுத்தி பார்த்து மெய் மறந்து போய் ஒரு கணம் சிலையாகி விட்டாள் அந்த மோகினியினுடைய ராணி. அடுத்த கணமே அவளுடைய ஆங்காரம் ஓங்காரம் இருக்கும் இடமெல்லாம் தெரியாமல் ஓடி போய்விட்டது. எங்கே அந்த மானிடன் என்று ஆவலோடு கேட்டாள் ராணி. கைது செய், அடைத்து வைத்திருக்கிறோம் ராணி என்றார் இந்த மோகினி பெண்கள். அழைத்து வாருங்கள் அவனை என்று ஆணையிட்டாள் ஆரணங்கு மோகினி பெண். அழைத்து வாருங்கள் அவனை என்று ஆணையிட்டாள் அந்த மோகினி பெண். அடுத்த கணமே அவள் எதிரே ஆத்திம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார். அவருடைய கம்பீர தோற்றமும் அவருடைய கருணை அந்த பொழியக்கூடிய முகமும் ஒளி வீசக்கூடிய கண்களும் அந்த எழிலரசனுடைய உள்ளத்தை கிருகரக செய்து செய்துவிட்டது. அவரை கண்டாலோ இல்லையோ, யாரு ஆத்திம பார்த்த உடனே ராணி தன்னையும் அறியாமல் தான் அமர்ந்திருக்க அந்த தங்க சிம்மாசனத்தை விட்டெழுந்து நின்றார். அதே நேரத்தில் சற்று நேரத்திற்கு முன்பு வரை அவள் மனதை கலங்கிய அந்த காதலனுடைய உருவத்தை தன் மனத்தை விட்டு அகற்றிவிட்டாள். ஏனென்றால் அந்த ஸ்தானத்தில் இப்பொழுது ஆத்திமை குடியேற்றி விட்டாள் அந்த மோகினி பெண்ணுடைய ராணி. அப்போ மறுகணமே ஆத்திம் அருகே விரைந்து சென்று அவர் கரத்தை பற்றி வரவேற்று அவரை தன் அருகில் வேறொரு தங்க ஆசனத்தில் அமர செய்தாள் அந்த மோகினி ராணி. தகுந்த உணவு வகைகளை அவருக்கு தந்து உபசரித்து விட்டார். அதுவரை குனிந்த தலை நிமிராமலே இருந்தார் ஆத்திம். குயிலினுடைய இனிய குரலால் அவரை நோக்கி அன்பரே என்று அழைத்த பொழுதுதான் அவர் தன் தலையை நிமிர்த்தினார். அவ்வளவுதான், பார்வை பிணைந்தது. அவளை பார்த்து கொண்டிருந்தாலே போதும் என்று அவருக்கு தோன்றியதோ என்னவோ தெரியல, வைத்த கண் மாறாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தார் ஆத்தி. ஆனா பாபா என்ன சொல்றாரு இங்க? நெற்றில் இருக்கக்கூடிய ஆத்மா பார்க்க வேண்டும். ஆனா ஆத்திமே சரி பாரு, மாயனுடைய கவர்ச்சியில் விழுந்து விட்டார். ராணியுடைய முகத்தில புன்னகை தவழ்ந்தது. அழகுள்ள வாலிபரே, எங்கிருந்து வருகிறீர்கள்? இப் எப்பொழுது இங்கு வந்தீர்கள்? நீங்கள் வந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன என்றெல்லாம் கேள்வி மேல் கேள்வி எழுப்பி அவரை திணறடித்து விட்டார் அந்த மோகினியுடைய ராணி. அவருடைய கேள்விகளுக்கு ஆத்தி பதில் சொல்வது ஒரு புறம் இருக்க, அன்பாகவும் அவள் பழகிவிட்டதால் அவரால் அசைய முடியவில்லை. செயலற்று போய் சிலை போல் அப்படியே சிலையாக அமர்ந்து விட்டார் ஆத்தி.
அந்த மன தடுமாற்றத்தையும் மனித குணத்தையும் புரிந்து கொண்டாள் ராணி. கூறிய அம்பை போன்ற தன்னுடைய வட்ட கருவிழிலே அந்த நிலைக்கு அவரை ஆளாக்கிவிட்டது என்பதை அறியும் அவளால் முடியவில்லை. அந்த சாகச பேசினால் மேலும் சரி அவரை மயக்கமுறை செய்ய எண்ணிய அந்த அழகு ராணி ஆத்திமுடைய கரங்களை பற்றி, அன்பரே, ஏன் இந்த மௌனம்? என்னிடம் பேசுவதற்கு வார்த்தைகளை கிடைக்கவில்லையா? பேசுங்கள், உங்கள் பொன்னான வாய் திறந்து இரண்டொரு வார்த்தையாவது சொல்லுங்கள் என்று அந்த கரும்பினுடைய மின்முனிய மொழிகளில் கூறினாள் அந்த மோகினுடைய ராணி. பார்ப்போம் என்ன நாளைக்கு ஆத்திம் அந்த மோகினி ராணியுடைய எப்படி பேச போகிறார், எப்படி அதிலிருந்து மீண்டு வருகிறார் அப்படின்ட்டு நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை கேட்டுக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த கதையினுடைய தொடர்ச்சி, நேற்று கூட அந்த பார்த்தோம். அந்த முழு கதையும், அந்த மோகினி பெண்ணுடைய தலைவி அந்த வாலிபருடன் சரி ஏழு நாள் போயிட்டு வருகிறேன் அப்படி என்று ஏழு வருடங்களாகி வரவில்லை. அந்த கதையை